நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய சிவ தாண்டவங்களை பற்றி தொடர் சிந்தனையாக சிந்திச்சுக்கிட்டு வர்றோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது அழித்தல் தொழில், சங்கார தொழிலுக்கான தாண்டவத்தை பற்றி சிந்திப்போம். உயிர்கள் வினை பயன்களை துய்த்தான பிறகு அவற்றிற்கு கொடுக்கப்பட்டுள்ள உடம்பு, புலன், உலகம், போகப் பொருள்கள் ஆகியவற்றை அழித்து விடுதல் தான் சங்காரம் அப்படின்னு சொல்லப்படுது. உயிர்கள் தாம் செஞ்ச வினைகள் பயன்களை அனுபவிக்கும் போது வேறு புதிய வினைகளை செய்கின்றன. புதிய கர்மங்களை அனுபவிப்பதற்காக மீண்டும் புதிதாக உடம்பு, புலன், உலகம், போகப் பொருள்கள் உண்டாக்கி கொடுக்கப்பட வேண்டும். இவ்வினை பயன்களை துய்க்கும் போது உயிர்கள் மீண்டும் புதிய வினைகளை செய்கின்றன. அந்த புதிய வினைகளுக்கு தக்கபடி மறுபடியும் வேறு தனுக்குரண புவன போகங்கள் கடவுளால் உண்டாக்கி கொடுக்கப்படுகின்றன. இவ்வாறு உயிர்கள் புதிய வினைகளை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருப்பதாலும் கடவுள் அந்த வினைகளுக்கு ஏற்ப புதிதாக தனுக்கரண புவன போகங்களை உண்டாக்கி கொடுத்து கொண்டு இருக்கிறதுனாலையும் யாது நன்மை என்றால் உயிர்கள் இடம் படிந்திருக்கிற மாசு நீங்குவதற்கு இதனால் வாய்ப்பு ஏற்படுகிறது. அழித்தல் என்பது ஆன்மாவை இளைப்பாற்றுவதற் பொருட்டு செய்யப்படுது அப்படின்னு கூறப்படுது. இதற்காக இறைவன் எடுக்கிற தாண்டவம் SANGAARATAANDAVAM அல்லது SAMHARA தாண்டவம் அப்படின்னு சொல்லப்படுது. அழித்தல் தொழிலை இயற்ற ஆடப்பெறும் தாண்டவம் இதை நள்ளிரவு நடனம் அப்படின்னும் சொல்கிறதுண்டு. உயிர்கள் செய்த இந்த இரு வினைகளுக்கு தக்கபடி அவைகளுக்கு உடம்பு, பொறி, புலன், இடம், துய்த்தல் முதலியவற்றை கொடுத்து அவ்வினை பயனை துய்த்து கழிக்கிற வரையில் நிலை பெற செய்து பிறகு அவ்வுடம்பு முதலியவற்றை இறைவன் அழித்து விடுகிறார். இந்த செயலை குறிக்கும் தாண்டவம் SANGAARATAANDAVAM அப்படின்னு கூறப்படுது. இந்த தாண்டவம் மகா SANGAARATAANDAVAM அப்படின்னும் ஊழிக்கூத்து அப்படின்னு ரெண்டு வகையாக சொல்லப்படுது. ஊழிக்கூத்து ஒவ்வொரு ஊழிக்காலத்திலையும் இறைவன் ஆடுவது. மகா SANGAARATAANDAVAM தன்னை தவிர எல்லாம் அழியும் பேருளிக்காலத்து உலகமே சுடலையாக இறைவன் காண்பார். யாருமின்றி தனியாக ஆடும் பேருளி காலம் அது. இறைவன் எந்தோள் வீசி நின்று சடை நாலு திசையிலையும் பரவ தீப்பிழம்பு எங்கும் இலங்க சொல்லாத சுழற்சியில் நின்றிடுவான். அதனால் உயிர்கள் புனருற்பவத்தையும் பொருந்த பரிபாகமுறும். ஊழிக்கூத்துல ஒரு முகமும் எட்டு கரமும் உடையவராக வலக்கரங்களில் காக்கும் குறிப்பு சூலம் பாசம் தமருகம் ஆகியவற்றை தாங்கி இடது கையில் கபாலம் தீ இவற்றை ஏந்தி ஒரு கையை வீசிய கையாக கொண்டு மற்றொரு கை சூலத்தை படித்திருப்ப கோபக்குறிப்புடையவராக ஆடுவார். இந்த கூத்தை பக்கத்தில் நந்தியும் கௌரியும் அமைந்த உருவங்கள் உண்டு. இத்தகைய அமைப்பு திருச்செங்காட்டங்குடியில் இருக்கிற சிலை வடிவில் இருக்கு. இந்த தாண்டவத்தை அப்பர் பெருமான் கனலெறி ஆடுமாறே எந்தோல் வீசி நின்றாடும் பிரானே அப்படின்னு கூறுறார். அழித்தல் செயலாகிய சங்கார தாண்டவத்துடைய மூர்த்தம் ஒன்று கிடைச்சிருக்கு. பாண்டிய நாட்டில் மதுரைக்கு பக்கத்தில் இந்த உருவம் மண்ணில் புதஞ்சு கிடந்தது. இது அகழ்ந்தெடுக்கப்பட்டது. சென்னை அருங்காட்சியகத்தில் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. இந்த மூர்த்தத்தில் வலக்கையில் தீச்சுடர் இருக்குது. சாதாரணமாக வலக்கையில் துடி இருக்கும், தீச்சுடர் இடது கையில் தான் இருக்கும். ஆனால் இந்த சிலையில் வலது கையில் துடியும் இடது கையில் தீச்சுடரும் முதன்மை பெற்று இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அரணங்கி தன்னில் அறையில் சங்காரம் அப்படின்னு திருமந்திரம் சொல்கிற மாதிரி, சாற்றிடும் அங்கியிலே சங்காரம் அப்படின்னு உண்மை விளக்கம் சொல்கிற மாதிரியும் இந்த சிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம நம்புவோம். இந்த தாண்டவத்தில் அங்கியாகிய தீச்சுடர் வலது கையில் முதன்மை பெற்றிருப்பதனால இந்த தாண்டவம் SANGAARATAANDAVAM ஆகும். இதில் வீசிய கையாகிய கஜஹஸ்தமும் குஞ்சித பாதமும் ஆகிய தூக்கிய திருவடியும் ஒன்றுக்கொன்று சேர்ந்து இராமல் மாறாக விலகி உள்ளன. சங்கார தாண்டவ மூர்த்தம் இது ஒன்றுதான் நமக்கு கிடைச்சி இருக்கு. இறைவன் எல்லா அருளும் எல்லா ஆன்மாக்களுக்கும் எல்லா அருளும் புரிய பிரார்த்தனை செய்வோம். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.